புழுங்கலரிசி சாப்பாடு. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே புழுங்கலரிசி ரேஷன் அரிசி சாப்பிட்டு எங்கள் எல்லாருக்குமே பழக்கம். அம்மா நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, எங்கள் உயிரை காப்பாற்றுறது, நாங்கள் நல்லா இருக்கிறது, இன்ன வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறது இந்த ரேஷன் அரிசி தான். அதனால் எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சாலும் சரி, எவ்வளோ வசதியானாலும் சரி, இந்த ரேஷன் அரிசி சாப்பாடை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அதே மாதிரி தான் எங்கள் அம்மா எல்லாருமே. ஸோ குழம்பு குழம்பு தெரியுதாம்மா?
ஆ ஆ
ஆ, அடுப்பில் தானே வச்சிங்க? சரி, இன்றைக்கி வந்து அம்மா வந்து மீன் குழம்பு வச்சுருக்காங்க. என்ன மீனுமா இது?
அது சீலா மீன்.
சீலா மீனா? எவ்வளோ, நூறுரூவா இருக்குமா?
ஆ
ஆ, அம்மா வந்து சீலா மீன் வந்து வாங்கி குழம்பு வச்சுருக்காங்க. அம்மா சாப்பிட்றாங்களோ இல்லையோ, குழம்புனா உடனே வந்து பாப்பாவுக்கும் என்னையும் லக்ஷணாவையும் அவங்களுக்கு ஞாபகம் வந்துடும். சரி வர சொன்னாங்க, அதனால் ஆசையாக வந்து இப்போ குழம்பு ஊற்றி இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். வாங்க நீங்களும் வந்து சாப்பிடுங்க. அம்மாவோட மீன் குழம்பு வந்து கிராமத்தில் வைக்கிற மாதிரி வைப்பாங்க அம்மா. அதுவும் வந்து இன்னமும் அடுப்பில் செய்யறது அவங்க டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா வந்து கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நாங்கள் சம்பாரித்து கொடுத்தோம் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா சூழ்நிலை வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பார்த்துக்கிறதுக்கு யாரும் ஆன்லைனால சம்பாதிக்கவே முடியல. இப்போ எங்கள் அம்மா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்கன்னா உண்மையிலே யூடியூப்பு நீங்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பதினாலாயிரம் ச பதினாலாயிரம் பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. சந்தோஷமாம்மா?
ஆ சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா?
ஆ ரொம்ப சந்தோஷம்.
அம்மாவை நான் உங்களுக்கு காமிப்பேன். அம்மா தான் எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் அம்மாவை பார்க்க முடியல.
சந்தோஷம்.
ஆனால் அம்மா வந்து இப்போ சிரிக்கிறாங்க, ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக அதுக்கு நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய சப்போர்ட்டு. இன்னும் நான் சம்பளம் வாங்கலை, யூடியூப்லேருந்து எனக்கு எந்த சம்பளமும் இது வரைக்கும் வரல. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோவாக நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பயன்படுற மாதிரி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பயனுள்ள விதத்தில் என்னோடய வீடியோஸ் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அம்மாவும் உங்களுக்கு இடையில நான் அம்மா வந்து பார்ப்பேன் கண்டிப்பாக. அவங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உங்கள் கூட சொல்லுவாங்க. சாப்பாடு வீடியோ நிச்சயமாக நல்ல ஆரோக்கியமான வீடியோஸ்லாம் அம்மாவும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அம்மா ஆ பாய் சொல்லிடுறீங்களாம்மா? பாய் சொல்லுங்கள்.
ம் பாய்.
பாய். அம்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அதனால தெரியல உங்களுக்கு. ஸோ ஆ இதோ கண்ணம்மா வந்திருக்காங்க பாருங்க.
அங்கே பாரு, அங்கே பாரு.
என்ன பா இங்கே பார்த்தீங்களா?
சோட்டு சோட்டு அது.
சோட்டு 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 வந்திருக்காங்க பார்த்தீங்களா? சோட்டு வந்து நான் வந்தாலே வந்துருவாங்க. சோட்டு தெரியுறாங்களா? தெரியுறாங்களா? சோட்டு வந்து என் மேலே இருப்பா இருப்பா என் மேலே வந்து ரொம்ப பாசம் சோட்டுக்கு. ஏன்னா நான் வந்தனாலே அம்மா ஏதாவது மீன் குழம்பு வச்சிருப்பாங்க அப்படின்னு. போட்டிங்களா சோட்டுக்கு?
ஆ.
சரி, சோட்டுக்கெலாம் வச்சுட்டாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். எல்லாருமே வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க, மீன் குழம்பு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நம்ம சோட்டும் பின்னாடி கண்ணம்மா ரெண்டு பேரும் இருக்காங்க. தெரியுறாங்களா? தெரியுறாங்களா ரெண்டு பேரும்? இங்கே பாருங்க. சரி friends, bye friends, bye. Off பண்ணுறங்கம்மா. தேங்க்யூம்மா.